நம்முடைய பணி உதயநிதி வரை எஸ்ஐஆர் தொடங்கி இடஒதுக்கீடு வரை எல்லாவற்றையும் பேசுகிற பெண்கள் கூட்டம் நிறைந்த அரங்கம் என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி அந்த நட்டம் தாங்க முடியாம அந்த கடைக்குள்ள தற்கொலை பண்ணிக்கலாம் தூக்கல மாட்டேன் அதனால அது ராசி இல்லாத கடைன்னு கூட்டி யாருக்கும் காட்டுறது இல்லை அவ்வளவு கட்சியா இருந்தா நிறைய வேலை எதிர்கட்சியா இருந்தா ரொம்ப நிறைய வேலை வேலை இன்னொருத்தருக்கு அதுவும் இல்ல பேட்டி கொடுக்க கூட தேவை கிடையாது நடக்கிற திராவிட மன்னேற்றுக்கொள்ளிற கூட்டம் வெறும் கடலை மட்டும் வாங்க மாட்டாங்க உருக்க துணிச்சிகிட்டே படிப்பாங்க நம்பிக்கையில் கடலை விற்கிற ரெண்டு பேர் மேலே ஏறி உள்ள அரங்கத்துக்கு உள்ளாவுவாங்க அதுதான் பெரிய மகிழ்ச்சி இருக்குது ஒன்று அவங்க வர்றாங்க வர்ற வரைக்கும் பேசுங்கன்னு சொல்லுறது ரொம்ப சிரமம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க ஆர்வம் இருந்திருக்காங்கன்னா கூட்டம் வந்து இதையூறாக இருக்கும் அது ஒரு சிரமம் ரைஸிங் சம்மிக் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் ஆஸ் லாங் ஆஸ் த அட்டெம்பஸ்ட் டூ ஸ்டெஷலைசேஷன் கண்டினியூஸ் as long as the rights state rights are denied ungalidathil naan naangal idai pesa mudiyum வாரிசு அரசியல் சொல்வது ஏன் மக்கள் விடுபட மாட்டேங்குதுன்னா ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் வந்த நாலு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துறைமுக அமைச்சர் விட்டாரே அப்படின்னு சொல்லுவாங்க எதிர்கட்சியாக இருந்தால் சேர்வாட்டை கூட்டத்துக்கு லேட்டாக வர ஆறே முக்காலுக்கே வந்து இங்கே இருக்கால பூரா வந்து என்னாச்சு ரெடி பண்ணி அவன் வண்டியில் நிற்கி அப்படின்னு கேட்டுருப்பாரு சம்பத்தண்ணெய் சம்பத்தண்ணெய் வந்து நான் சொன்னேன் சம்பத்தண்ணெய் குழந்த மாதிரி ஏன்னா உலகத்தில் யாராவது இதை துப்புனா நான் தொடச்சிக்குவேன்னு சொல்லுவாங்களா அவங்க பள்ளியை போய் கேட்டார் அவன் தொங்குனா நான் இங்கே இருக்கிறா தொங்குனா அப்படின்னு இங்கே தான் தொங்குனா அப்படின்னு அதுக்கு நேராக போட்டு கல்லை போட்டியிருந்தாரு மாப்பிள்ள வெஞ்சு அவர்கள் இன்னால் மாப்பிள்ள வெஞ்சு அவர்கள் தான் எழுவோம்

நடக்கிற சண்டை போர் பெரிய சண்டை இதில் திமுக எதிர்க்கிறதா கொள்கைன்னு நிறைய பேர் வராங்கல்ல அவங்கெல்லாம் லைனில் நிற்கட்டும் ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மணிமண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கோம் ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மலர்வளையம் வச்சுக்கிட்டு இருக்கோம் ஏற்கனவே வந்த எல்லாருக்கும் நம்ம தான் அவங்க பேரில் பல்கலைக்கழகம் வைக்கிறோன்னு ஆளுகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் இவங்க எல்லாம் லைனில் நிற்கட்டும் நம்ம சண்டை இவங்க கூட கிடையாது நம்ம சண்டையே வேற நம்ம போட்டு சண்டை நிற்கக்கூடிய கூடிய தம்பிகளுக்கு சொல்லுகிறேன் உங்களுடைய தலைமுறையை சார்ந்தவள் என்ற கவலையோடு சொல்லுகிறேன் திமுக என்ற கட்சி ஆட்சி அமைப்பே தீர வேண்டும் இந்த சுயமரியாதை பகுத்தறிவு உணர்வோடு கலவர பாஜகவை காலூற்று விடாமல் தடுக்க வேண்டும் என்றால் திமுக ஆட்சி அமைத்தே தீர வேண்டும் நீங்க தீக்கார திமுக பிரச்சாரம் பண்றது எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காரு அடுத்த ஆறு மாதத்திற்கு திராவிட மாடல் முதலமைச்சரை ஆட்சி கட்டலில் மீண்டும் அமர வைப்பதுதான் பெரியாரியவாதியாக நம்முடைய பணி ஏன்னு கேட்டா நிதி கொடுக்க மாட்டேன்னு பிஜேபி சொல்லுது கேள்வி கேட்க நாதி இல்லை நீட்டை கொண்டு வந்து டாக்டராக மாட்டேன் டாக்டராக விட மாட்டேன்றாங்க கேள்வி கேட்க எதிர்கட்சிக்கு எதுவும் இல்லை புதிய கேள்வி கொள்கையை கொண்டு வர வேண்டாங்க அப்படின்னா என்னன்னே ஐயா எடப்பாடிக்கு தெரியாது எஸ்ஐஆர் சார் சார் சாருன்னு ராத்திரி தூங்கினா கூட சாரை பற்றியே பேசி பேசி எஸ்ஐஆர்னா அவர் பக்கத்து வீட்டுக்காரோ எடுத்த வீட்டுக்காரோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் சொகுசா அரசியல் பண்ணணும்னா அதிமுகவில் தான் பண்ண முடியும் ஆனால் உங்கள் நிலமையே நினச்சேன் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு ஆளுங்கட்சியா இருந்தா நிறைய வேலை எதிர்கட்சியா இருந்தா ரொம்ப நிறைய வேலை வேலை பார்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் இத நான் மேடைக்காக சொல்லல இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசுறதுக்காக யோசிச்சப்ப கொஞ்சம் யோசிச்சப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப பின்னி பெடல் எடுக்கிறாங்க டெய்லி ஒரு வேலை சரி எதிர்கட்சியா இருந்தா இன்னைக்கு அதிமுக எல்லாம் கூட்டம் போட்டு நான் எங்கேயும் பார்க்கல தமிழ்நாடு ஃபுல்லா நிகழ்ச்சிக்கு போயிட்டு தான் இருக்கோம் ஆளுங்கட்சியா இருக்கப்போயே உங்க கூட்டம் போடல எதிர்கட்சியா இருக்கப்போ கூட்டங்க கிடையாது இப்ப என்னதான் பண்றேன் அவ்வளவு சொகுசு அரசியல் வர வேண்டியது ஒரு பேட்டியை கொடுத்து வீட்டுக்கு போயிட வேண்டியது இன்னொருத்தருக்கு அதுவும் இல்லை பேட்டி கொடுக்க கூட தேவை கிடையாது அப்படி இருக்கப்ப நேற்றைக்கு முதல் நாள் அண்ணன் உதயநிதி சொன்ன அந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன் நல்லா கேட்டுக்கங்க ஆழமா கேட்டுக்கோங்க அவர் பேசுகிறார்

எப்போது வரை இவர்கள் மையப்படுத்தக்கூடிய அந்த வேலையை எல்லாவற்றையும் ஒன்றிய அரசு குவிக்கக்கூடிய அதிகாரக் குவியலை செய்துகிறதோ எதுவரை மாநில அரசினுடைய உரிமை பறிபோகிறதோ வரைக்கும் என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்டா நல்லா கேட்டுக்கங்க அண்ணன் உதயநிதி சொல்லுகிறார் டிஎம்கே அண்ட் அவர் லீடர் ஸ்பீக் உங்களிடத்தில் தான் நாங்கள் இதை பேச முடியும் அனைத்தையும் புரிந்து வைத்த இந்த தோழர்கள்கிட்ட தான் நாங்கள் சொல்ல முடியும் அண்ணன் உதயநிதி சொல்லுகிறார் இதையெல்லாம் நீ செய்கின்ற வரை பிஜேபி எதிர்த்து ஒன்றிய ஒன்றியரசை எதிர்த்து ஃபாசிஸஸை எதிர்த்து ஆரஸ்எஸ்சை எதிர்த்து எழுவோம் பேசுவோம் சண்டை போடுவோம் முன் வரிசையில் நின்று அதுக்கடுத்து அவர் சொன்னது தான் முக்கியம் அவர் வாய்ஸ் இஸ் நாட் ஜஸ்ட் ஃபார் தமிழ்நாடோ

நம்ம அவங்க கூட சண்டை போட தேவையே கிடையாது நான் பேரை கூட சொல்லலை பாத்தீங்களா பேரை சொன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா பாத்தியா எங்க பேரை சொல்லிட்டாங்க பாத்தியா எங்க பேரை சொல்லிட்டாங்கன்னு இந்த போர்டு வைப்பாங்க ஜாக்கிரதைன்னு எது வேணாம் நீங்க முன்னாடி போட்டுக்கலாம் ஜாக்கிரதைன்னு வச்ச உடனே பாத்தியா எங்களை பார்த்து பயந்து ஜாக்கிரதைன்னு போர்டு வச்சிட்டேன் அந்த மாதிரி இப்ப பேரை சொல்லிட்டோம்னா இல்லை மறைமுகமாக ஏதாவது பேசிட்டோம்னா வான்ட்டடா வந்து வண்டியில் ஏறுற மாதிரி நாகரவுடி தான் நான் தான் நீங்க சீன்ல கிடையாது நாங்க போட்டுக்கிட்டு இருக்க சண்டை ஆரியத்தோடு ஆர் ஒன்றிய பாசிசத்தோடு பிஜேபி அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றல் துணிச்சல் இன்னும் நூற்றாண்டுக்கு இந்த கருத்தியலை தந்தை பெரியாரை சுயமரியாதையை பகுத்தறிவை பேரறிஞர் பெருந்தரை அண்ணாவின் மாநில சுயாட்சியை முத்தமிழறிஞர் கலைஞருடைய மொழி உரிமையை

கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முதற்கன் வருக வருக என வரவேற்கிறேன் நல்ல வேற அவர் அனுப்பாமல் இருந்தீங்களே அவருக்கு இடத்து கொடுத்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் மட்டும்தான் இப்படி கருப்பு கலர் சேலை கட்டி நல்லா ஒரு சிவப்பழமாக இருக்க ஒரு அம்மாவும் சிவப்பழமாக இருக்க ஒரு ஐயாவும் உள்ளே கூட்டம் கேட்க வருவாங்க அது ரொம்ப முக்கியம் மதிவதனி அவர்கள் சொன்னது போல் கிழக்கு பகுதி நடத்துகின்ற கூட்டங்கள் எல்லாவற்றுக்கும் பெருந்திரளாக மகளிர் வந்து கலந்து கொள்வது என்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க நான் வந்து இந்த வந்திருக்கிற யூடியூப் சேனல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் நீங்கள் முடித்து போகும் பொழுது இருக்கிற எல்லா பெண்கள்லேயும் குறிப்பாக அந்த கருப்பு சேலை கட்ட அம்மா இருக்காங்க பாருங்க சந்தனம் பட்டையெல்லாம் போட்டு அவர்கள் வரையும் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா பெரியாரில் தொடங்கி உதயநிதி வரை எஸ்ஐஆரில் தொடங்கி இடஒதுக்கீடு வரை எல்லாவற்றையும் பேசுகிற பெண்கள் கூட்டம் நிறைந்த அரங்கம் என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி வந்த பெண்கள் போன குறுக்க மைக்க கொண்டு நீட்டினா என்னென்னு தெரியல நாங்கள் வந்தோம் அண்ணா வர்றனார் வர்றோம்னு வந்தோம்னு சொல்கிற ஆள் இல்லை எல்லாரும் எல்லா தத்துவங்களையும் பேசக்கூடிய பெண்கள் கூடியிருக்கிறது என்பது பெரிய மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சியிலாம் பெரிய மகிழ்ச்சியானது நான் சின்ன பிள்ளையில் கூட்டம் கேட்கும்போது கூட்டத்துக்கு நடுவில் கடலையெல்லாம் வந்து விற்பாங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் கேட்குற ஆள் எல்லோரும் கடலையை வாங்கி சாப்பிட்டு அந்த காகிதத்தை கசக்கி கீழே போடாது அந்த காகிதத்தில் என்ன எழுதிருக்குன்னு படித்து பார்த்துட்டு தான் கீழே போடுவாங்க அப்படி இருந்த கூட்டம்ங்கிறது காலம் மாறி இன்னைக்கு சென்னையினுடைய பெருமளையின் காரணமாக வீதியில் நடக்க வேண்டிய கூட்டம் அரங்கத்துக்குள்ளே வந்துருச்சு அரங்கத்துக்குள்ளே வந்தோன்னே நடக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டம் வெறும் கடலை மட்டும் வாங்க மாட்டாங்க உருக்க துண்டுச்சீட்டை படிப்பாங்க நம்பிக்கையில் கடலை விற்கிற ரெண்டு பேர் மேலே ஏறி உள்ள அரங்கத்துக்கு வந்தாக போகிறாங்க அதுதான் பெரிய மகிழ்ச்சியாக எனக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்களும் அண்ணன் ஜெகத் ராட்சன் அவர்களும் திரு சம்பத் அவர்களும் இந்த அரங்கில் வந்து சேரும் வரை இந்த அரங்கை கட்டுப்பாடாக மிக சுவாரஸ்யமாக வைத்திருந்ததுக்காக தோழர் மதிவதனி அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல கடவுள் பெற்று ஏன்னா எப்பொழுதும் ரெண்டு விஷயம் சிரமம் வந்துடும் ஒன்று அவங்க வர்றாங்க வர்ற வரைக்கும் பேசுங்கன்னு சொல்ல ரொம்ப சிரமம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க ஆள் வந்துட்டாங்கன்னா கூட்டம் வந்து இடையூறாக இருக்கும் அது ஒரு சிரமம் அது ரெண்டும் இல்லாமல் வந்ததுலேருந்து ஆக்சுவலாக சம்பத் வந்து வரணும்னு ரொம்ப காத்திருந்தது மதுவதனி தான் வந்து கேட்டது சம்பத்தி வந்துருவாங்களா வந்துடுவாங்க நான் சொன்னேன் மதிவேதனி இந்த அழைப்புதலை எனக்கு தெரியும் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு ஆனால் சம்பத்தன்னை இன்னைக்கு எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அதனால இங்கே தான் இருப்பாங்க நான் நம்புகிறேன் முடியுமே ஏன்னா சம்பத்தண்ணை கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்க்கும்போது ஒரு குழப்பத்தில் இருந்துருக்கு நான் சொன்னேன் சம்பத்தண்ண சம்பத்தண்ணெய வந்து நான் சொன்னேன் சம்பத்தண்ணை குழந்த மாதிரி ஏன்னா உலகத்துல யாராவது நான் சொல்லுவாங்களா அது ஒரு குழந்தை படித்தவர் மட்டும் தான் சொல்ல முடியும் நான் அந்த குழந்தைய சேகர்பாபு மடியில உட்கார வச்சு நீங்க பயப்படாதீங்க அது அந்த பொறுப்பு அப்படி அதாவது நம்ம இதை போன்ற கூட்டங்கள் நம்ம இந்த வந்திருக்க அம்மா வந்து கடலக்காரண்ண வரைக்கும் எல்லாரையும் பேசணும்ல அண்ணே கடலக்கரனை கடலக்காரனை இந்த பக்கம் வந்து வித்துருக்கேன் பெண்களுக்கும் அவ்வளவு பேர் வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்துவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது அதுக்கு வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம் எதற்காக இந்த கொண்டாட்டங்கள் அப்படின்னு மதிவெதினது தொடர்ச்சியாக சொல்லியிருந்தாங்க நான் வந்து மதுரையில் வந்து ஒரு பாத்திர கடை வச்சுருக்கவருடைய மகனாக பிறந்தவர் நான் எப்பொழுதும் உண்டு எனக்கும் என் தந்தைக்கும் ஒரே தொழில் தான் அவர் பாத்திரம் விற்கிறாரு நான் கதாபாத்திரம் விற்கிறேன் அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவேன் அப்போ எங்கள் கடை மிக ஒரு ஐம்பது ஆண்டு கால கடை ஒரு பத்தாண்டு காலம் கழித்து வாடகையில் இருந்த கடையை சொந்தமாக ஒரு இடம் வாங்கி போகணுன்னு இடம் பார்த்த பொழுது மதுரையில் லட்சிபுரம்னு ஒரு ஏரியா இருக்கும் அந்த ஏரியாவை முழுக்க வந்து எவர்ஸ்னு ஒரு கடை தான் அப்போது ஒரு இடம் பார்க்கணும்ங்கும்போது அந்த தரகங்கள் கொண்டு போய் வேறு வேறு இடம் காட்டுறாங்க காட்டினா வெலை சரியாக வரல சௌரியங்கள் இல்லை இப்படின்னு வேறு வேறு தட்டி தட்டி போதே என் தா என்னுடைய தாத்தா இருந்தாங்க என்னுடைய தாத்தா தான் போய் பார்க்குறாங்க அவங்க பேர் பழனியப்பன் அவங்க பேர் வச்சதுனால தான் நான் பேரை நான் பள்ளியப்பன் அந்த பள்ளியப்பன் போய் பார்த்தாங்க எல்லா இடத்துலையும் பார்த்தா உண்மையில என் தாத்தா வந்து ஒரு தீவிரமான சிவபக்தர் அந்த சிவபக்தர் என்ன செய்வாருன்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு திருவாசகம் படிப்பார் நான் அவரோடு சேர்ந்து படுத்திருந்தேன்னா காலையில் எந்திரிக்கும் போது அவர் பாட்டை திருவாசகம் கேட்டு தான் நான் எந்திரிக்க முடியும் அவர் போய் கடை பார்த்துக்கிட்டே இருக்கார் ஒன்றும் அமையலை கடை ஒரு இடம் மட்டும் பூட்டியே கிடக்கு அதை காட்ட மாட்டேங்கிறாங்க ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க தாத்தா விசாரித்தார் விசாரித்தோன்னு சொன்னாங்க இங்கே வந்து ஒரு முடிவெற்ற கடை இருந்துச்சு சரி அப்படின்னு அந்த முடிவெற்ற கடை நடத்துறது நஷ்டமாயிருச்சு ஏன்னா உலகத்தில் நஷ்டம் வராத தொழில் எதுனா முடிவெற்ற தொழில்தான் ஏன்னா அவசியம் மயில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் வெட்டிக்கிட்டே தான் இருக்கணும் அதில் நஷ்டம் வரவே வராது அந்த கடை நடத்தி ஒருத்தன் நஷ்டமாயிருக்கான் அந்த நட்டம் தாங்க முடியாமல் அந்த கடைக்குள்ளே தற்கொலை பண்ணிக்கிட்டான் தூக்க மாட்டி அதனால அது ராசி இல்லாத கடைன்னு பூட்டி யாருக்கும் காட்டுறதில்லை அவ்வளோ பெரிய பசாரில் இடம் கிடைக்காமல் அலைகிற இடத்துல ஒரு கடைக்குள்ளே முடிவெற்ற கடை நடத்தி அதில் ஒருத்தர் தக்கொலை பண்ணிக்கிட்டதுனால அந்த கடை நடக்கலைன்னு எங்கள் ஐயா என்ன பண்ணார் அந்த கடை திறக்க சொல்லுனார் தர சொல்லுங்க வீட்டு சொந்தக்காரன் சொன்னால் அது நல்ல ஒரு நாற்பது இரு இருபது அடி அகல உள்ள கடை முன்னாடி நுழைஞ்ச உடனே இருக்க இடம் வந்து முடி விட்டுருக்கு வாடகை விட்டது அங்கே தற்கொலை நடந்து போச்சு தூக்குமாட்டி செத்து போயிட்டார் எங்கள் தாத்தா போய் ஒரு வரச்சுனர் யார் இடத்தினுடைய சொந்தக்காரரை உங்கள் இடத்துக்கு இப்படி ஒரு பேருக்கு உங்களுக்கு தெரியுமாண்ணா ஆமாம் ஐயா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக விற்கவே முடியலை அப்படின்னு விற்கவே முடியலன்னு சொன்னோன்னே எங்கள் தாத்தா சொன்னார் நான் வாங்கிக்கிறேன்னு இடத்துக்கார் சொன்னார் ஐயா நீங்கள் தொழில் பண்ண வேண்டிய ஆளு ஏற்கனவே பத்து வருஷமாக வாடகை கடையிலேருந்து சொந்த இடத்துக்கு வர்றீங்க இந்த இடத்த வாங்கி ஆகிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்கும் அப்படின்னாரு இவர் சொன்னார் நான் தானே ஏன் வாங்க போகிறேன் எனக்கு நீ நல்லது செய்யணும்னு லட்ச ரூபா குறைச்சி கொடுது அவ்வளோதான் வேறு என்ன நடத்துகிற போகுது எனக்கு அப்படின்னு பஜாரில் இருக்க விலையோட சகாய விலையில கிடைக்குதுரா சின்ன கருப்பான்ட்டு கூப்பிட்டு லட்ச ரூபா இந்த இடத்த வாங்கிட்டார் வாங்கியாச்சு இப்போ தான் எங்கள் இடம் ஆயிடுச்சு எங்கள் தாத்தா கடைக்குள்ளே வந்தார் கடைக்குள்ளே வந்தோன்னே இப்போ கடைக்குள்ள பொருளெல்லாம் எங்கே அடுக்கிறது இங்கே வைக்கிறது வர்ற கஸ்டமர் எங்கே மீட் பண்ணுறது கல்லாப்பெட்டி எங்கே போடுற பேச்சு நடந்தோன்னே எங்கள் தாத்தா நடக்கிறேன் இன்னும் யாருக்கு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தாத்தா கேட்டார் அந்த பையன் தொங்குனான்னு சொன்னாங்களே எங்கேடா தொங்குனான்னு கேட்டார் யார் தினசரி காலையில் எழுந்திரிச்சு சிவபுராணம் படிக்கிற சிவபக்தன் பள்ளியை அப்படின்னு கேட்டார் அவன் தொங்குனானா நாங்களே எங்கடா தொங்குன அப்படின்னு இங்கே தான் தொங்குணும் அப்படின்னு அதுக்கு நேராக போட்டு கல்லா போட்டி என்ன எல்லாம் ஸ்டாக்கில் தான் அப்படியே வியாபாரம் பண்ண தெரியாமல் நட்டமானான்னா இடம் என்னடா செய்யும் போடுறனாரு எங்கள் தாத்தா சொன்ன அந்த இடத்துல தான் கல்லாப்பட்டி முப்பது வருஷம் இருக்குது இன்றைக்கி அந்த கடை ஆரம்பித்து நாற்பத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு நமக்கு ஒரு சினிமாவோ மனிதர்களோ எதனால் பிடிக்குதுன்னா தெரியுமா ஒரு புத்தகம் ஏன் பிடிக்குது ஏதோ ஒரு இடத்துல அது என்னை படுத்துது ஒரு சினிமா ஏன் பிடிக்குது எனக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னை படுத்துது எனக்கு நடந்தது அங்கே நடக்குது அப்போ எனக்கு அது பிடிக்கும் ஒரு புத்தகம் எப்போ பிடிக்குது நான் எனக்கு நடந்தது ஒன்று புத்தகத்தில் இருக்குது அதனால் அது புத்தகம் பிடிக்குது ஒரு மனிதனை ஏன் பிடிக்குது அந்த மனிதன் என்னை ஒரு இடத்தை தொடர்பு அதனால் பிடிக்குது உதயநிதி ஏன் பிடிக்குதுன்னா இந்த இடம் ராசி இல்லைன்னு சொன்னாங்க அதனால் இங்கே நடத்துலேன்னு சொல்கிற ஆள் இருக்கார் இல்லையா அதனால பிடிக்குது ஏதோ ஒரு இடத்தில் என் தாத்தா சொன்னதை என் தந்தை சொன்னதை என் உறவுகள் சொன்னதை என் வாழ்க்கையில் நடந்ததை ஒருவர் நினைவூட்டி கொண்டே இருக்கிறார் அதனால தான் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க எல்லோருக்கும் உதயநிதினு சொன்னார் முகத்திலேயே சிரிப்போறது ஏன் நம்மால் அப்படின்னு ஏன்னா தான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தோம் நாங்கள் இல்லையா மதிவதையை பார்த்தோன்னே ஏன் நமக்கு சிரிப்பு வருது கருப்புச்சுடைய பார்த்தோன்னே மதிவதை நம்ம கட்சியாளா ஆனால் நாங்கள் பேச விரும்புனதை பேசுகிறாரு அங்கேருந்து பேசுகிறோம் அதனால சிரிப்பு வருது அப்போ நமக்கு எப்பொழுதும் நம்முடைய கொள்கையை பேசினா நமக்கு வரும் நம்ம வந்து ருத்ராட்சி போட்டை போட்டுக்கோம் பட்டை அடித்துக்கோ கருப்பு புடவை கட்டிக்குவோம் ஆனால் முதல்வர் சிலதுக்கு வந்து எதை கேட்போம் டெய்லி சாமி கும்பிடாது என்ன கேட்போம் அந்த மாதிரி எவ்வளோ சி வாய்க்கொள்ளாது இருக்காங்க கார்கள் நீங்கள் சிற்பியோட தெய்வ குத்தமாயிடும் அப்போ நமக்கு போல தொடர்பு படுத்துகிற ஒருத்தர் தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டே இருக்கிறார் கலைஞர் வந்தார் இன்று நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் இதன் பின்னால் நம்மை காக்கின்ற கொள்கையின் வாரிசாக உதயநிதி அவர்கள் இருப்பார் என்று நம்புவதால் இதை கொண்டாட வேண்டியது அதைவிட இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா நாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது வேலை செய்கிறோம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இரு மடங்கு வேலை செய்கிறோம் எதிர்கட்சியாக இருந்தால் சேர்வது லேட்டா முக்காலுக்கே வந்து இங்க ஏற்கால பூரா வந்து என்னாச்சு ரெடி பண்ணி வண்டி நிமிஷம் கேட்டு இப்ப வேற ஒரு வேலை இருக்கு அமைச்சர் பொறுப்பு இருக்கு அந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு அங்கிருந்து தொலைபேசியில் பேசிக்கிட்டு இங்க வந்து சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் தவங்க அந்த வேலையும் பார்த்து இந்த வேலையும் ஆளுங்கட்சியாக இருந்தா கூடுதல் பொறுப்பு இருக்கு கூடுதல் வேலை இருக்கு இதுக்கு நடுவில் கூட்டம் போடுறோம் ஏன் கூட்டம் போடுறாங்க எல்லாரையும் சந்திக்க வேண்டிய மகிழ்ச்சி இருக்குது நான் வந்து வானவில் விஜய் எப்போ தெரிஞ்சுக்குவேன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திற்காக வந்து வந்த இடத்துல தான் நான் வானவில் விஜயை தெரிஞ்சிக்கக்கூடிய வானவில் விஜய் என்னைப் போலவே கொள்ளியில் உள்ளவர் தான் இளைஞர்களில் இருக்கவர் தான் ஆனால் நான் இப்போ தெரிஞ்சுக்குவேன் கூட்டத்துக்கு வந்தால் தெரிஞ்சுக்குவேன் வானவில் விஜய் கூட்டத்தை நடத்தினா தான் வந்திருக்கலான்னு தெரியும் நான் தொடர்ச்சியாக கிழங்கு பகுதி கூட்டத்துக்கு வர்றதால தான் எனக்கு சேகர்பாபு அவர்களை விடவும் இன்றைக்கு வரிசையில் இருக்க எல்லா அக்கா மாறும் தெரிஞ்ச தெரிஞ்சால இப்போ மாறுறாங்க நான் தொடர்ச்சியாக கூட்டத்துக்கு தெரிஞ்ச தெரிஞ்சாலே மாறுறாங்க பார்த்தோன்னே எல்லாரும் எனக்கு வணக்கம் சொல்வதில் அறிமுகமானவர்கள் சொல்லக்கான காரணம் கூட்டம் தொடங்க அப்படி மக்களோடு எப்பொழுதும் தொடர்பு கொண்டே இருப்பதற்கு இல்லையா அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னும் ஒரு கட்சி கிடையாது பின்னும் ஒரு கட்சி கிடையவே கிடையாது நீங்க நினச்சி பாருங்க இதை போல வேலை செய்கிற இதை போல மக்களோடு இருக்கிற ஒரு கட்சியில் இருக்கிறோம் ஒரு கட்சியை ஆதரிக்கிறோம் என்பதை விட பெரிய மகிழ்ச்சி நமக்கு இருந்துடவே முடியாது வேறு எந்த கட்சியும் செய்யாது நீங்கள் புதிதாக வருபவர்கள் உதயநிதி அவர்களை பார்த்து எல்லோரும் வாரிசு அரசியல் சொல்வது ஏன் மக்களிடம் விடுபட மாட்டேங்குதுன்னா ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் வந்த நாலு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துறைமுக முதலமைச்சர் ஆகிவிட்டாரே அப்படின்னு சொல்ல ஆளுக்கு புறம் ஒன்று சொல்லணும் என் வீட்டில் முதல் முதல்ல ஃபோன் வந்துச்சு நான் சின்ன பிள்ளையில ஃபோனை பார்த்த பொழுது டயல் பண்ணணும் ஃபோனை சுற்றணும் ஃபோனு அந்த சுற்றுற ஃபோனு அதுக்கப்புறம் அதே கருப்பு பெரிய ஃபோனில் பட்டன் ஃபோன் ஆகிறதுக்கு பத்து வருஷம் ஆகிடுச்சு பத்து வருஷம் கழிச்சு தான் அந்த பெரிய மண்டை கருப்பு ஃபோனில் பட்டன் வந்து தெரியும் அந்த மண்டை கருப்பு ஃபோன் இருக்குல்ல அதை கையில் தூக்கிட்டு வெளியே போய் பேசுகிறக்கு ஒரு கார்ட்லெஸ் ஃபோனு ஒயர் கிடையாது ஒயர்லாம் வர்றதுக்கு இன்னொரு பத்து வருஷம் இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபோன் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிற ஃபோன் அந்த ஃபோனில் பட்டன் ஃபோன் வந்து பட்டன் ஃபோனை எடுத்துக்கிட்டு வாசல் வரையும் பேசலாம் பத்தடி போகலாம் பத்தறி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஆண்டு காலம் காலமானச்சு விஞ்ஞான வளர்ச்சியில் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முத முதல்ல என்ன வந்துச்சு பேஜர்னு ஒன்று வந்துச்சு எல்லோரும் இடுப்பில் மாற்றிக்கிட்டு சுற்றினா பேஜரில் என்ன வரும் ஒரு செய்தி வரும் ப்ளீஸ் கால் மீ அப்படின்னு ஃபோன் நம்பர் வரும் வந்தோன்னே பப்ளிக் பூத் ஓடி போய் ஃபோன் பண்ணணும் அங்கேருந்து போகிறோம்னா பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் நம்ம வந்து பேருந்தில் இருப்போம் பேருந்தில் போய்கிட்டு இருக்கும்போது நம்மளோட தொடர்பு கொள்ள முடியும் எடுத்து பார்த்துட்டு போய் பேச போய் உடனே ஃபோன் பண்ணால் அவட்ட பேசலாம் பேஜரில் அந்த பேஜர் வந்து ஒரே வருஷத்தில் மொபைல் செல்ஃபோன் வந்துருச்சு செல்ஃபோன் வந்து ஒரே வருஷத்தில் டச் ஸ்கிரீன் வந்துருச்சு டச் ஸ்கிரீன் வந்து ஒரே வருஷத்தில் ஆண்ட்ராய்டு வந்துருச்சு அப்போ பேஜர் வந்து டச் ஸ்கிரீன் ஆண்ட்ராய்டு ஃபோனாக மாறுறதுக்கு வெறும் மூணே வருஷத்தில் மாறிடுச்சு இப்போ என் தந்தை என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் எல்லாம் அந்த கருப்பு மண்டபம் போன காட்டில் சார முப்பத்தஞ்சு வருஷம் காத்திருந்தேன் உங்களுக்கு என்னப்பா மூணே வருஷத்தில் மொபைல் வந்துருச்சுன்னு சொன்னால் எவ்வளவு அறியாமையோ அவ்வளோ அறியாமை உதயநிதியை பற்றி சொல்வது நீங்கள் முப்பது ஆண்டு காலம் வச்சு என்னுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுப்புக்கு வந்ததுக்கும் மூன்று ஆண்டுகளில் திரு உதயநிதி அவர்கள் வந்திருக்கும் காலமும் விஞ்ஞானமும் சேர்ந்து உதவி செய்கிறது நீ ஒப்பட்டு ஓட்டுனேன் அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் நான் வச்சுருக்கிறது ஹாலி டேவிட்சன் அது ரெண்டாயிரத்தி ஐநூறு சிசி அது வேகமாக தான் ஓடும் ஒரு மனிதன் காலையில் ஆறே ஆறு மணிலேருந்து ராத்திரி பதினோரு மணி வேலை செஞ்சுக்கிட்டே தான் நாலு வருஷத்தில் முன்னேறதான் செய்வார் அதை நீயே எரியிற வீட்டுக்கு போய் அடையாத நீ வா வேலை செய் நாலு வருஷத்தில் வந்துடலாம்ல நீங்கள் நினச்சி பார்க்க இன்றைக்கும் ஊராக போகிறாரு போகிற எந்த ஊர்லேயும் காலையில் ஒம்போது மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆனால் காலையில் ஒம்பது மணி நிகழ்ச்சிக்கு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சி டீஷர்ட் போட்டு ரோட்டில் போய் இருக்கிற எல்லாரையும் வாக்காளர்களையும் ஆண்களையும் பெண்களையும் சந்திக்கிறார் ஒருத்தர் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது நம்ம எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வந்தோம் பொதுவில் எல்லாரையும் சந்திப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் இல்லையா எல்லாரும் அணுகும் இடத்துல இருப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் எல்லாரும் தொட்டு விடும் தூரத்தில் இருப்பதற்காக தான் வந்தோம் யாராவது வந்தால் தோட்டில் துண்டை போட்டுவிட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷாக மீட் பண்ணுங்கன்னு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துருக்கக்கூடாது நீங்கள் வரணும் வெளியே நீங்கள் வந்து வேலை செய்யணும் இல்லையா நான் அண்ணன் நாண்டில் சிப்பத்துக்கு அறியாத ஒன்றும் சொல்லலை எல்லாம் அவர் தெரிஞ்சவர்தான் ஆளு தெரிஞ்சவருது அதை பற்றி அண்ணனைக்கு தெளிவாக சொல்லுவார் அப்போ இந்த நாட்டில் தொடர்ச்சியாக வேலை செய்வதும் கொள்கை பற்றோடு இருப்பதும் அந்த பற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் என்பது ரொம்ப முக்கியம் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிற ஒரு இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சரும் நமக்கு வாய்த்திருப்பது பெரும் பேர் நான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டம் போகிறேன் போகிறப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த இளைஞர் அணி தமிழ் மாற விஷயமாங்கன்னா கடைசி மூணு வரிசை பிடிச்சிப்பாங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை கூட ஒரு கூட்டத்தில் கூட வந்து முதல் வரிசையில் உட்காந்து இளைஞர் கூட்டம் தவிர இளைஞர் அணி தவிர வேறு எப்பவும் நான் பார்த்தே இல்லை பொதுவாக பள்ளிக்கூடங்களில் சொல்லுவாங்க கடைசி மிச்சரை உட்கார்ந்தவர் என்ன பேர் மாப்பிள்ளை பெஞ்சுன்னு பேர் அவங்க எப்போவும் கடைசி உட்காந்துருக்க ஆள் தான் பயங்கர சேட்டை பிடிச்சவங்களாக இருப்பாங்க அவங்கள சமாளிக்கிறது மட்டுந்தான் ஹாஸ்டலுக்கு பெரும் வேலையாக இருக்கும் ஒழுங்காக படிக்கிற பூரா மாமன்ற உறுப்பினராகி முதல்வர் உட்காந்துட்டு போவார் ஆனால் மாப்பிள்ள பெஞ்சு கடைசிட்டு உட்காந்துருக்கு இளைஞர் அடி நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்ற யாரா தொண்ணூறு மார்க் எடுத்து முதல்வர் சார் அவன் வெற்றி பெற்றுக்க மாட்டான் மாப்பிள்ள பெஞ்சில் உட்காந்துருக்க வேணாம் சாதனை சாதனைகள் பண்ண மாதிரி இருக்கும் நீங்கள் மாப்பிள்ளை தான் இங்கே வந்திருக்கீங்க அண்ணையும் நம்மளும் பின்னாடி போகிற மாதிரி நீங்க எல்லாம் முன்னால் மாப்பிள்ள வெஞ்சு அவர்கள்லாம் இந்நாள் மாப்பிள்ள வெஞ்சு அவர் இந்த இளைஞர்கள் இவ்வளவு துடிப்போடு திரு உதயநிதி அவர்களின் பிறந்தநாளை நேற்றிலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஐந்து நாள் முன்னாலேயே தொடங்கி இன்னும் தொடர்ந்து பல நாட்களுக்கு இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கார் மதிவதில் குறிப்பிட்டதைப் போல் இன்னும் முதல்வரின் பிறந்தநாளையே அவர் இன்னும் கொண்டாடி முடிக்கலை அதுக்குள்ளே துணை முதல்வர் ஒரு பதினாள் கொண்டு ஆரம்பிச்சாரு ஆரம்பிச்சிட்டாரு அண்ணனோட வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்தவர்கள் எல்லாம் மனசுக்குள்ளே என்ன பெரு தெரியும் எப்படியாவது பிச்சுக்கிட்டு தடவை வேறு மாவட்டத்துக்கு போயிடுவோம் வேலை பார்த்து மாலாடா சித்தான ஒரு வேலை செய்யணும் எனக்கு தெரிஞ்சுனேன் நேத்துலேருந்து ஏழு ஃபோன் வந்துச்சு எனக்கு நான் சொல்கிறேன் தரால் இல்லைப்பா நான் வந்துடுறப்ப இல்லைன்னே அமைச்சர் கேட்பார் இல்லைன்னு கேபிஎஸ் கேட்பார் இல்லைன்னு சேர்வோ கேட்பார் இல்லைன்னே இல்லைன்னு இல்லைன்னேன்னு ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி திரும்ப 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 அவருடைய தனி செயலாளர்கள் தொடங்கி கடைசியாக நான் இங்கே வரும்போது கீர்த்தி வாசலுங்கிற தம்பி வரைக்கும் இப்படி விடாமல் செய்வது என்பது அவரை கேட்டால் தகவல் சொல்லணும் எனக்கு ஒருத்தர் ஆறு மணிக்கு ஒரு தம்பி ஏன் ஃபோன் பண்ணுறான் சேர்வோ ஒன்னு கேட்பார் பழனிப்பன் கிளம்பிட்டாரான் கிளம்பிட்டாரான்னு கேட்டால் சொல்லணும் ஆமாம் கீழ்ப்பாக்கத்தை தாண்டாருன்னு பதில் சொல்லணுங்கிறக்காக தான் ஃபாலோ பண்ணியிருக்குது இப்படிப்பட்ட இயக்க கழக முன்னணி இளைஞர்கள் உங்களோடு இருப்பது என்பது பலம் அது உங்களை தொடர்ந்து இளைஞனாக வைத்திருக்கும் இது மட்டுமல்லாது நாம் தலைவர் அவர்களின் விருப்பத்தின்படி இந்த தேர்தல் என்பது எந்த தேர்தலையும் போல இது முக்கியமான தேர்தல் ஆனால் இந்த தேர்தலில் நமக்கு ஒரு இலக்கு இருக்கிறது வெல்வோம் ஒரு படைப்போம் வரலாறு என்பதை இலக்காய் கொண்டு எல்லோரும் உழைப்புகளிடமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பிரஸ்